Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோதுமை ரவை தோசை kara chutney. கிறிஸ்பியாட்டும் செய்யலாம், சாஃப்டாட்டும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரவா உப்புமா கிச்சடிக்கு பதிலாக இதே போல் தோசை செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் அளவு கப்பில் அரை கப்பு கோதுமை ரவை எடுத்துருக்கேன். இது 125 மில்லி கப்பு. அதில் அதை 2 நேரம் அலசி எடுத்துருங்க. அதில் உள்ள அழுக்கு எல்லாம் மேலே வந்துடும். இதை அப்படியே ஊற வச்சுருங்க. தண்ணி ஒன்றும் விடாண்டாம், அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு. 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. மாற்றி இதுக்கு மூழ்க அளவுக்கு தண்ணி விடுங்க. இந்த ரவை மூழ்கணும், அவ்வளவுதான். தண்ணி விட்டு நான் இதில் ஒரு காஞ்ச மிளகாய் எடுக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுவிடுங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை நீங்கள் பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. இதை நல்லா இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுங்க. பாருங்கள் எப்படி இருக்கணும். ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப பட்டு போலேயும் போயிடக்கூடாது, அப்படி இருக்கணும். பாருங்கள், இப்போ இதை அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். மாற்றியாச்சு. இதில் ஒரு 1/4 கப்பு கொஞ்சம் கூட, அரை கப்பு கொஞ்சம் குறைவாட்டு அரிசி மாவு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பொடியை கட் பண்ண மல்லிக்கீரை, கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவு மாவு 2 பேர்த்துக்கு போதும். அதாவது இப்போ மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இட்லி மாவு பதத்துலேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கிடுங்க. அதாவது ரொம்ப நம்ம அரிசி மாவு தோசைக்கெல்லாம் கரைப்போம் இல்லையா, அப்படி தண்ணியாட்டும் போயிடக்கூடாது. இந்த தோசை நல்லா வெந்து வராது. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாட்டும் சுட்டு கிறிஸ்பியாக சுட்டு எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு அளவுக்கு நம்ம சாஃப்டாட்டும் சுட்டு எடுக்கலாம். இதை நான் அப்படியே சுட்டு எடுக்கேன். பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் வேணால் எண்ணெய் மேலே விட்டுடுங்க. இந்த வெள்ளை எல்லாம் போன பிறகு நீங்கள் மாற்றி போடுங்க. மாற்றி போட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. நல்ல வாசனையாட்டும் இருக்கும் இந்த தோசை. பாருங்க, எடுத்துடலாம். பாருங்க, இப்போ அடுத்தது நாங்கள் ரொம்பவும் அகலமாக விரிச்சல்ல, இதில் நம்ம வெங்காயம் கேரட்டெல்லாம் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வெங்காயம் பொடியாக நறுக்குன வெங்காயம், அதே போல் பொடியாக துருகுன கேரட். உங்களுக்கு இதில் தேங்காய் துருவல் வைக்கலாம், ஏதாவது சின்ன முட்டைக்கோசு காய்கறிகள் இருந்தால் பொடியாக துருவி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதுக்கு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் ஆப்ஷனல் தான், விடாமலும் ரொம்ப நல்லா வரும் இது. பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்படின்னா தான் அந்த இதெல்லாம் உதிர்ந்து வராமல் இருக்கும். இப்போ நம்ம நல்லா வெந்த உடனே மாற்றி போடுங்க.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துட்டு எடுத்துடலாம். நல்லா வாசனையாகிட்டு இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா வெந்த பிறகு எடுங்க. இப்போ அடுத்த தோசை சுடுவேன். இதுவும் கட்டியாக தான் சுட போகிறேன். முதல்ல கேரட்டு, அதுக்கு முறை வெங்காயம், இதில் தேங்காய் துருவல் வேணுன்னா போட்டுக்கலாம். மல்லி பொடியாக கட் பண்ணி அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதில் இட்லி மிளகாய் பொடி போடுவேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுடுங்க. நல்லா அழுத்தி விட்டுருங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் விடலாம். சிறு குழந்தைகளுக்கு இருந்தால் நீங்கள் நெய்யை விட்டு சுட்டு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வாசனையாட்டம் இருக்கும். இப்போ திருப்பி போட்டு அந்த பக்கமும் வெந்த உடனே எடுத்துருங்க. பாருங்கள், நான் இப்போ கிறிஸ்பியாட்டு சுடுறதுக்கு மாவு விட்டு அதை வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம நைஸாக விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் சுட்டு எடுத்தால் கிறிஸ்பியாட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு kara chutney பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுடுங்க. அதே போல் 2 பெரிய தக்காளி அதையும் பொடியை கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லி காம்போட போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு போடுங்க. 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூட உப்பு, 2 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போடுங்க. கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தக்காளியில் தண்ணி வரும், அதிகமாக தண்ணி விட்டுறாதுங்க, ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டு. பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காய கழுவியை போட்டுருவோம். போட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசி தண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இது கெட்டியாக தான் இருக்கணும் இந்த சட்னி. பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வரணும். கொஞ்சம் உப்பு பார்த்துருங்க, உப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை போகணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை ரெடி ஆகிட்டு நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். கார சட்னியும் ரெடி ஆகிட்டு தோசையும் ரெடி ஆகிட்டு. இங்கே நல்லா கம்ம கம்மனி வாசனையாக இருக்குது. சட்னியும் தோசையும் நல்லா கிறிஸ்பியாட்டும் இருக்குது. பாருங்கள், இந்த தோசை கிறிஸ்பியாட்டும் இருக்குது. இது சாப்பிட்டாட்டு கேரட்டு வெங்காயம் எல்லாம் நல்ல வாசனையோடு இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.